ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க எல்லாரும்? இந்த வாட்டி உங்ககிட்ட நான் ஷோ பண்ண போகிறது நம்ம வீடு பக்கம் இருக்கிற ஒரு அழகான இடம். நீங்கள் மிஸ் பண்ணாதீங்க. ஓகே,
கேரளாவோட சீக்ரெட் Switzerland தான் நான் இந்த இடத்த பற்றி சொல்கிறது. அது எதுக்குன்னா இந்த இடம் அதிகம் யாருக்குமே தெரியாது. அவ்வளோ அழகான அருமையான இடம். கேரளாவில் இருக்குன்னா அவ்வளோ பேருக்கே தெரியாது. அப்போ எப்படி தமிழ்நாடு இருக்குன்னாங்கெல்லாம் தெரியும். இது அங்கே போன இடத்துல இருக்கிற சின்ன ஒரு பிரிட்ஜு தான். அப்படி இப்படி இப்போ மழை மழை சீசன் தானே, அதனால தான் ரொம்ப இதே அழகான இடம். அப்போ நீங்கள் இனி பார்க்க போன இடம் எவ்வளோ அழகாக இருக்கும், ஒரு பேரடைஸ் மாதிரி இருக்கும். இங்கே பாருங்கள், இங்கெல்லாம் நாங்கள் பாத் பண்ணியிருக்கு, குளிச்சிருக்கேன் முன்னாடி. இப்போ இல்லை, இப்போ எல்லாம் ரொம்ப ரெய்னி சீசன் அந்த மாதிரி இருக்கிற டைம் தானே, இப்போ முடியாது. அப்போ நாம் போகிற இடத்த பற்றி உங்ககிட்ட சொல்கிறேன். அது சொல்லி நீங்கள் பார்த்து தான் ஆகணும். இந்த மாதிரி ஒரு ஹேர்பின் அப்படியெல்லாம் இருக்கும். இது இப்போ நீங்கள் மூணார் பார்த்துருக்கு, ஊட்டி பார்த்துருக்கே, ஆனால் இந்த இடத்த பற்றி நீங்கள் கேள்வி கூட கேள்விப்படலே. அதான் நான் சொல்கிறேன். அது அவ்வளோ அழகான இடம்னா என்னடா இவோ இவ்வளோ பில்டப்பாக பேசிட்டு அப்படி இப்படி நீங்கள் அதை பார்த்தா தான் தெரியும். இங் அங்கே போன இடத்துல ரெயின் வந்த ரெயின், இப்போ ரெயின் தானே கேரளாவில். அப்படி நம்ம வீடு பக்கம்தான். அதனால தான் உங்களுக்கு நான் இந்த இடம் ஷோ பண்ணுறேன்னு சொல்கிறது. இந்த இடம் வந்து சீ லெவலிருந்து டூ தௌசண்ட் ஃபீட் மேலே, சீ லெவலிருந்து டூ தௌசண்ட் ஃபீல் ஃபீட் மேலே இருக்கிற இடம் தான். அண்டு இங்கே தாராளமாக ரிசார்ட்ஸ் இருக்குது. தாராளமாக இப்போ நம்ம மூணாறு போகும்போது, ஊட்டி போகும்போதெல்லாம் ரொம்ப எக்ஸ்பென்சிவ் அப்படி இப்படி இருக்குல்ல. இங்கே இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் பெட்டராக பெட்டராக டூரிசம் வர்றது. ஸோ அதனால அவ்வளோ அவ்வளோ ரேட் கிடையாது. உங்களுக்கு வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணலாம். நான் இந்த இடம் இந்த இடம் பாருங்கள், அங்கே தான் நம்ம போகிற போகிறேன். நீங்கள் இந்த இடம் பார்த்தீங்களா? நான் அந்த சொன்ன இடம் அங்கே தான் நம்ம போக போகிறேன். இதுதான் இதோட Kakkadampoyil. Kakkadampoyil அதுதான் நம்ம இடத்தோட பேர். ரொம்ப அழகான அருமையான இடம். இது வந்து ஒரு ஃபாரஸ்ட் ரோடு தான். இது ஏறி நம்ம போய் மேலே ஏற்றி இனி ஒரு டீ ஷாப் இருக்குது. நாம் அந்த டீ ஷாப்பில் போய் ஒரு டீ சாப்பிட்டு தான் நெக்ஸ்ட்டு நம்ம ரைட் ஆரம்பிக்கிறது. ஸோ நீங்கள் அந்த டீ ஷாப் வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். இதுதான் Kakkadampoyil தான். இப்போ நம்ம ஒரு மெயின் ரோடுக்கு வந்துச்சுல. இத்தனை இப்போ கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் தான் நம்ம டீ ஷாப்பில் ரீச் ஆகும். இங்கே எழுதி இருக்குது, நீங்கள் பவுஸ் பண்ணுங்கள், பவுஸ் பண்ணி பாருங்கள் ட எங்கள் இடம் எப்படி இப்படின்னு. இது actually Calicut railway station, Kozhikode railway ஸ்டேஷன்லேருந்து ஒரு ஃபிஃப்டி கிலோமீட்டர்ஸ் அண்ட் ஏர்போர்ட்லேருந்து கிட்டத்தட்ட, நான் ஆக்யூரேட் சொல்லலை, கிட்டத்தட்ட ஃபிஃப்டி சிக்ஸ்டி கிலோமீட்டர்ஸ். ஏர்போர்ட்லேருந்தும் அந்த அளவுக்கு அந்த டிஸ்டன்ஸ் தான் வருது. ஒரு டீ ஷாப் வருது இங்கே. இதெல்லாம் இங்கே பார்க்க வந்தவர் தான், இந்த இடத்தை பார்க்க வந்தவர் தான். ஸோ இங்கே நிறைய நிறைய ஸ்நாக்ஸ் இருக்குது. அதில் எப்படி சமோசா அப்படி இப்படி பஜ்ஜி அப்படி நிறைய பேர் இருக்குது. நாங்கள் என்ன ட்ரை பண்ணோன்னா இது இருக்குல்ல, இந்த காடை முட்டை, அதை ட்ரை பண்ணுறேன். நம்ம ஃப்ரெண்டு தான், நானும் அவரும் பைக்கில் தான் வந்திருக்கேன், அவன் தான். ஓகே, அதை எடுத்துகிட்ருக்கிறேன். நீங்கள் காடை காடான்னு தானே சொல்லுவார் தமிழில், எனக்கு தெரியாது. பட் இங்கே காடை காடை முட்டை எக். ஸோ அது அண்டு டூ ஹார்லிக்ஸ் நாங்கள் ஆர்டர் பண்ணுறோம் கைஸ், டூ ஹார்லிக்ஸ். அது சாப்பிட்டதுக்கு அப்புறம் நாம் அந்த இடத்துக்கு போவோம். இங்கே பாருங்கள், நீங்கள் கிளைமேட் பாருங்கள், கொஞ்சம் கோல்டு. இப்போ நம்ம வீடு பக்கம் சொல்லும்போது நம்ம வீட்டிலும் இந்த இடத்துலையும் டூ கிளைமேட், ரெண்டு கிளைமேட். அப்போ உங்களுக்கு தெரியல அவ்வளோ ஸ்பெஷலான இடம்னு. மலபாரோட ஊட்டி அப்படியெல்லாம் சொல்கிறேன் இந்த இடத்துக்கு. அதான் நான் சொன்னேன், நீங்கள் தாராளமாக ஊட்டி, கொடைக்கானல், மூணாரெல்லாம் கேள்விப்பட்டிருக்கும். இந்த இடம் இந்த டேஸ்ட்டு நல்லா இருக்குது. அதிலெல்லாம் மசாலையெல்லாம் போட்டு அப்படி இருக்கும். அதை பற்றி ஃபுட்டை ஃபுட் பிளாகில் நான் டீட்டெயிலாக அப்புறம் சொல்கிறேன். நான் இப்போ இது இந்த இடம் காமிக்கிறது தான் உங்களுக்கு வந்திருக்கேன். அப்புறம் நம்ம மீண்டும் ட்ராவல் பண்ணலாம். இங்கே பாருங்கள், அங்கே பாருங்கள், அங்கே பாருங்கள், அங்கே ஒரு மலை மாதிரி இருக்குல்ல, மவுண்டெயின் மாதிரி. எஸ், அது இந்த இடத்துக்கு தான் நாம் போகிறேன். இந்த இடத்துக்கு தான் நாம் போகிறேன். நீங்கள் வீடியோ ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். அழகான அழகான ஒரு இடம் இந்த இடத்துல. Okay, fine, come on. Okay, நாம் ஆல்மோஸ்ட் இந்த இடத்துக்கு ரீச் ஆகிட்டேன். பாருங்கள், காரெல்லாம் பைக்கெல்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அவ்வளோ அவ்வளோ நிறைய பேர் வருவார் இங்கே. ஆனால் நிறைய பேருக்கு தெரியாது. பக்கத்தில் இருக்கிற நிறைய பேர் வருவார். ஓல் கேரளாவுக்கே இந்த இடத்த பற்றி தெரியாது, முழுசாக தெரியாது. அதனால் நான் ஹிடன் பிளேசஸை உங்களுக்கு நான் அந்த தெரிவிச்சு தெரிவிச்சு கொடுக்கறதுக்கு தான் இந்த வீடியோ. ஐயோ, என்னோடய தமிழில் அவ்வளோ சரியாக வராது. ஸோ நாங்கள் எல்லாம் அடிக்கடி இங்கே வருவார். நம்ம வீடு பக்கம் ஆனதுனால நாமெல்லாம் அடிக்கடி இங்கே வருவார். நீங்களே பாருங்கள் எவ்வளோ பைக், எவ்வளோ கார், எவ்வளோ ஆளுங்க இருக்குன்னுள்ளது இது வீடியோ இல்லை. ஓகே, நாங்கள் பைக் அங்கே வச்சு ஏற போகிறேன். இந்த ரோடையோ ரொம்ப ப்ரீத்திங் ப்ராப்ளம் வருவார் அது ஏறும்போது. ஆக்சுவலி ஜீப் இருக்குங்க. ஜீப்புக்கு ரேட்டு வந்து எயிட் ஹண்ட்ரட் ருபீஸ். அதில் எயிட் பேர் போகும். ஜீப் அங்கே கொண்டு போய் விட்டு அங் அவங்களே வந்து பிக் ப பிக் ப பிக் பண்ணுவார். ஓகே, இதுதான் நம்ம வாக் பண்ணி வாக் பண்ணி அப்படியே. ஓகே, நான் ஒரு விஷயம் காமிக்கிறேன். இப்போ ஃபஸ்ட்டு முதல்ல தான் முதல்ல உங்கள் எக்ஸைட் எக்ஸைட் ஆக போகிறது எப்படின்னா பாருங்கள், அங்கேயே பாருங்கள், அவ்வளோ அழகான. ஆக்சுவலி சென்னையில் ஃபார்ட்டி டிகிரியில் ரொம்ப ஹாட் கிளைமேட்டு. தமிழ்நாடு அப்படியே மொத்தமாக ஊட்டி கொடைக்கானல் இல்லாமல் எல்லா இடத்தும் அப்படி தானே. ஸோ அதை விட்டு இங்கே ரொம்ப சீப்பாக சீப்பாக உங்களுக்கு வரலாம். இங்கே இங்கே ஸ்டே பண்ணலாம், இங்கே என்ஜாய் பண்ணலாம். இங்கே மற்றபடி பார்க் இருக்குது, ஜீப்பு வருது பார்த்தல, மற்றபடி பார்க் இருக்குது, வாட்டர் ஃபால்ஸ் எல்லாம் இருக்குது. நான் இது இதுதான் முதல்ல உங்கள்கிட்ட ஷோ பண்ணுறேன்னு நினச்சேன். ஸோ இந்த வீடியோ ரீச் ஆனால் கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீடியோ வருவார். ஓகே, ஜீப் பாருங்கள், ட்ரெக்கிங் எல்லாம் வந்து ஆஃப் ரோடில் ரொம்ப நைஸாக போயிட்டுருக்கிறேன். ஸோ இனி நம்ம அந்த இடத்துக்கு இவ்வளோ பில்டப் கொடுத்து என்னடா இவ்வளோ பில்டப், அந்த இடத்துக்கு நம்ம போகிறேன். நீங்கள் பாருங்கள், இப்போ நான் என்ன என்ன நீங்கள் பார்த்தாலே தெரியும் இவ்வளோ போச்சு. யா, அந்த இடத்துல இதாக இருக்கிறேன். அந்த இடத்துலேருந்து நிறைய பேரை ட்ராப் பண்ணி ஜீப்பு ரிட்டன் போகிறேன். அவங்கள பிக் பண்ணுறதுக்கு இன்னும் வருவார். கைஸ் மேலே பாருங்கள், மேலே பாருங்கள். அங்கெல்லாம் நம்ம போகலை. அங்கெல்லாம் போனோன்னா கொஞ்சம் டயர்டாக இருக்காங்க இப்போவே. ஆக்சுவலி என்னென்னா ஃபோனில் சார்ஜ் தீர்ந்துருச்சு. ஸோ ஃபுல் வீடியோ கவர் பண்ண முடியாது, அதனால தான் இப்போது போயிட்டு. இப்போ ரொம்ப என்ன விண்டு, அப்படியே விண்டு, காற்று காற்று எவ்வளோ காற்று அடிக்குது. ஸோ கொஞ்சம் ரிஸ்கியாக இது மெயின் இது கிடையாது. நாங்கள் இந்த கொஞ்சம் அங்கே ஃப்ரீயாக வர்றதுக்கு தானே, பட் அது அவ்வளோ கஷ்டமாக போச்சு. ஸோ கைஸ், நாம் இப்போது போக போகிற இடம்தான் அந்த பேரடைஸ். நான் சொல்கிறது தான் Switzerland of secret Switzerland of கேரளான்னு. ஓகே, பாருங்க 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 பாருங்க. வாவ், எனக்கு ஆக்சுவலி எனக்கு ரொம்ப நல்ல, எனக்கு என்னோடய பக்கத்தில் இடமா இருந்ததுனாலும் ஆட்டும் பக்கத்து இடம் ஆந்துட்டும் நல்லா இருக்குது எனக்கு ஃபீல். அப்போ உங்களுக்கு அது தெரியாது, எனக்கு ரொம்ப நல்லா ஃபீல் தான் இது பார்க்கும்போது. ஸோ பாருங்கள், உங்களுக்கு நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன். ஏதாவது உங்களுக்கு இங்கே இந்த இடத்துக்கு வரணும்னா கண்டிப்பாக நீங்கள் வாங்க, என்ஜாய் பண்ணுங்க. ரொம்ப அமைதியான ஒரு இடம், ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்கிற லைஃப்பிலிருந்து ரொம்ப ரொம்ப ஃப்ரீயாக, அப்போவுமே காற்றடிச்சு அப்போவுமே குட் ப்ரீத். நான் அதை சொல்கிறது எதுனா, மூணாறில் அங்கே இங்கே எல்லாம் நிறைய நிறைய ஆளுங்க, நிறைய நிறைய ரேட்டு இருக்குல்ல ரிசோர்ட்டு, அப்போ எக்ஸ்பென்சிவ். இங்கே ஃபுட்டு சீப்பு. அதான் நான் சொல்கிறேன், வில்லேஜ் ஏரியா ஆனதுனால ஃபுட்டு சீப்பாக இருக்கும், எல்லாம் சீப்பாக. இதுதான் குரிஷு. ஆக்சுவலி இதோட பேர் Kurisumala. அந்த குரிஷு இருக்கிறதுனால தான் Kurisumala. இங்கே போனுங்க பனிமூட்டமாக இருக்குன்னு சொல்லுவார்ல, அந்த மாதிரி. ரொம்ப எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா இல்லையா? பட் இந்த வீடியோ நீங்கள் முழுசாக, ஆமாம் ஆல்மோஸ்ட் ஆச்சு. ஸோ நான் கைஸ் அதை நான் ஐயோ நான் விய போகிறேன். ஸோ எப்படி இருக்கீங்க? இது அதான் சொன்னேன், சீ லெவலிருந்து டூ தௌசண்ட் ஃபீட் மேலே இருக்கிற இடம். காலிக்கட் ஏர்போர்ட், காலிக்கட் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்தெல்லாம் கிட்ட ஒரு ஐம்பது கிலோமீட்டர் அண்ட் ஐம்பது, ஆமாம் Kakkadampoyil தான் இந்த இடத்தோட பேர், Kakkadampoyil. Okay, thank you, bye.